நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். எதற்காக நாம் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களை தற்குறி தற்குறின்னு சொல்றோம்னு நேற்று நடந்த ஒரு சம்பவம் சாட்சி. சர்வதேச அளவுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடுகளும் தங்களுடைய நாட்டினுடைய நாணயத்திற்கு ஒரு குறியீடு வச்சிருப்பாங்க. இப்ப அமெரிக்க டாலருக்கு எஸ் போட்டு நடுவுல ஒரு கோடு போட்டிருப்பாங்க. யூரோ டாலர் இருக்கு இல்லைங்களா, அந்த யூரோவுக்கு சி போட்டு நடுவுல ரெண்டு கோடு போட்டு வச்சிருப்பாங்க. பவுண்டுக்கு பாத்தீங்கன்னாக்க இங்கிலாந்து பவுண்ட் இருக்குல்ல, அதுக்கு பாத்தீங்கன்னாக்க எல் போட்டு நடுவுல ஒரு கோடு போட்டு வச்சிருப்பாங்க. ஜப்பானிய நாணயம் என் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒய் போட்டு அடியில ரெண்டு கோடு போட்டு வச்சிருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு நாடும் அவர்கள் நாட்டிற்குரிய நாணயத்திற்கு ஒரு குறியீடு கொடுத்திருப்பாங்க. ஏன்னா பொதுவான ஒரு குறியீடா இருந்தாக்க சர்வதேச அளவுல எல்லார் மத்தியிலும் போய் சேரும்னு சொல்லிட்டு. அப்ப இந்திய அரசு என்ன பண்ணுது அப்படின்னாக்க, நம்ம நாணயத்திற்கு ஒரு குறியீடு இல்லையே, நாம தொடர்ச்சியாக ஆர் எஸ் ஆங்கிலம் ருபீஸ் என்ற வார்த்தையை குறிக்கக்கூடிய அந்த ஆர் எஸ் தானே நாம பயன்படுத்திட்டு வரோம். தமிழ்ல வந்து ரூ அப்படின்ற வார்த்தையை, ரூபாயை குறிக்கக்கூடிய ரூ என்ற வார்த்தையை தானே நாம பயன்படுத்திட்டு வரோம். அப்ப சர்வதேச அளவுல நம்மளுடைய நாணயத்தை அடையாளப்படுத்தணும், தனித்துவமாக காட்டணும் அப்படின்னாக்க நமக்கு ஒரு தனி சின்னம் தேவை அப்படின்னு உணர்ந்த அன்றைய காங்கிரஸ் அரசு ஒரு அறிவிப்பை விடுது. ரெண்டாயிரத்தி பத்துல ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. அதுல இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைவருமே இந்த போட்டியில கலந்துக்கலாம், இதுல உங்களுடைய படைப்பு திறனை காட்டி நம்முடைய நாணயத்திற்கு ஒரு குறியீடை உருவாக்குங்க அப்படின்னு அறிவிப்பை வெளியிடுகிறது. அந்த அறிவிப்பு வெளிவந்தவுடன் தமிழ்நாட்டை சார்ந்த, குறிப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திமுக சட்டமன்ற உறுப்பினர், ஞாபகம் வச்சுக்கோங்க, திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தர்மலிங்கம் அவருடைய மகன் உதயகுமார் என்பவர் தான் இந்த இப்ப இருக்கக்கூடிய நாம பயன்படுத்தக்கூடிய நம்ம ரூபாய் நாணயத்திற்கான அடையாள குறியீடை உருவாக்கியவர். அவர் உருவாக்கிய அந்த குறியீடை கிட்டத்தட்ட ஃபைனலைஸ் பண்ணி இந்தியா முழுவதும் போட்டி நடத்தி ஃபைனலைஸ் பண்ணி ஒரு ஐந்து வந்து தேர்வு செய்யப்படுது. அந்த ஐந்துல மிகச்சிறந்ததாக அந்த உதயகுமார் வந்து தயாரித்த அந்த லட்சணையை தான் ஏற்றுக்கொண்டது மத்திய அரசு. ஜூலை பத்து ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து இந்த குறியீடை தான் இந்தியா இனிமே பயன்படுத்தும். சர்வதேச அளவுல இந்திய ரூபாயை இந்த குறியீடின் மூலமாக தான் குறிக்கணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு ரூபாய்க்கு ஒரு தனித்துவமான அடையாளத்தை வழங்கினது. அந்த பெருமை தமிழரான உதயகுமாரை சார்ந்தது. அப்போ சர்வதேச அளவுல இந்திய நாணயத்திற்கு ஒரு குறியீடை உருவாக்கி இந்திய தேசத்திற்கே பெருமை சேர்த்த தமிழரான உதயகுமார் அவருடைய குறியீடை அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களே அழைத்து பாராட்டி இருக்கிறார். அந்த குறியீட்டை அவர் எப்படி தெரியுமா உருவாக்கினாரு? தேவநாகரி மொழியிலிருந்து ஒரு குறியீடை எடுத்து லத்தீன்ல இருந்து ஆர் என்ற பெரிய எழுத்தை எடுத்து ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் நடுவுல ஒரு கோடு போட்டு இந்த இரண்டு கோடுகளும் நம்ம இந்திய தேசத்தினுடைய தேசிய கொடியை குறிக்கும் அப்படின்னு அதற்கு ஒரு விளக்கம் கொடுத்து அவர் அந்த லட்சணையை உருவாக்குறாரு. இதை கலைஞர் அவர்களே பாராட்டியும் இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழல்ல நாங்கள் வந்து முழுமை தமிழ் படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திமுக தற்குறியை சார்ந்தவர்கள் எவன் இந்த ஐடியா கொடுத்தான்னு தெரியல. ஏன்னா நாங்க தமிழை மாத்துறோம், அது தேவநாகரிக மொழியா இருக்குது, வடமொழியாக இருக்கிறது, அதை நாங்க தமிழ் படுத்துறோம் அப்படின்ற பேர்ல ரூபாய் என்ற சமஸ்கிருத சொல்ல மீண்டும் வச்சிருக்கிறானுங்க. இவனுக்கு எந்த அளவிற்கு முட்டாள் பாருங்க. சர்வதேச அளவுல கொண்டு போய் சேர்க்கணும், ஒரு நாணயத்தினுடைய அடையாளத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னா அதற்கு ஒரு குறியீடு சர்வதேச அளவுல நமக்கு தேவை. அதை ஒரு உருவாக்குனது ஒரு தமிழன் என்பதே பெருமை. அதை கலைஞர் கருணாநிதி அவர்களே பாராட்டி இருக்கிறார், வியந்து பேசியிருக்கிறார். நம்ம ஒரு தமிழன் உருவாக்குனது, நம்ம கட்சிக்காரன் உருவாக்குனதுன்னு. ஆனா எவன் இப்படி ஒரு கேவலமான ஐடியாவை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு கொடுத்தான்னு தெரியல, இந்த பொம்மை முதல்வருக்கு கொடுத்தான்னு தெரியல. சமஸ்கிருத சொல்லான ரூபாய் வார்த்தையை மீண்டும் இவன் பயன்படுத்துறாங்க. நாம தான் சொல்றோம்ல, இவனுக்கு தான் சனாதன ஒழிப்பு பேசுறவனுங்க, இவனுக்கு தான் சமஸ்கிருத ஒழிப்பு பேசுறவனுங்க, மேடையில தான் பேசுவானுங்க. ஆனா முழுக்க முழுக்க சனாதனத்தின் கால்களில் மண்டியிட்டு கிடப்பது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தான். வடமொழிகளை தூக்கி சுமப்பதும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தான் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிறாங்க. உண்மையாகவே நீங்க தமிழ் படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்க, உண்மையாகவே தமிழைத்தான் நீங்கள் முதன்மைப்படுத்தணும்னு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நினைச்சிருந்தாக்க, காசு அல்லது பணம், குறிப்பா சொல்லணும்னா காசு என்ற வார்த்தை தான் பழைய தமிழ்ச்சொல், சங்ககால தமிழ்ச்சொல். அப்போ நீங்க தமிழ் படுத்தணும்னு விரும்பினாக்க நீங்க காசுன்னு குறிப்பிடணும் அல்லது பணம்னு குறிப்பிடணும். வடமொழி சொல்ல கொண்டு வந்து நீங்க சமஸ்கிருதத்தை கொண்டு சுத்த சமஸ்கிருதத்தை எடுத்துட்டு வந்து ரூபாய்னு நீங்க குறிக்கிறீங்கனாக்க இதுதான் தமிழ் படுத்துதலா? ஒருவேளை கலைஞர் கருணாநிதி இந்த ஐடியாவை எவனாவது சொல்லியிருந்தான்னு வச்சுக்கலேன், கலைஞர் கருணாநிதி செருப்பு கழட்டி அடிச்சிருப்பாரு. சமஸ்கிருத சொல்லு ரூபாய்ன்றது, அதை எப்படா தமிழ் நீ சொல்லுவ அப்படின்னு அவரே கேட்டிருப்பாரு. அப்ப இவரே வியந்து பாராட்டுகிறார். காலத்திற்கு ஏற்ப நம்மை நாமே தகவமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த ரூ என்ற வார்த்தை போடுறதால் தமிழ் வாழ்ந்துருமா? சொல்லுங்க பாப்பா. அந்த ரூ என்ற வார்த்தை போடுறதால் தமிழ் வாழ்ந்துருமா? தமிழர்களுக்கு நீங்கள் அதிகார பகிர்வு கொடுத்தாதான் மாறும். ஏன்னா தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது எந்த மொழியை சார்ந்தவர்கள் அப்படின்னு போனா அது இன்னும் அதிக விஷயத்தை கொண்டு போய் எங்கேயோ கொண்டு போய் நிறுத்தும். அப்ப நீங்க உண்மையாகவே தமிழை வாழ வைக்க வேண்டியவர்களாக இருந்தால் இந்த தமிழனுடைய கண்டுபிடிப்பை இன்றைக்கு ஒழித்து கட்டக்கூடிய வேலையை நீங்க செஞ்சிருக்க மாட்டீங்க. இவர் ஒரு தமிழர் தானே, இவர் தானே கண்டுபிடிச்சாரு. சர்வதேச அளவுல இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய பெருமையை தேடி தந்திருக்கிறார்ல. இப்ப அதுல மண்டமாரி போட்டிருக்குது இந்த தமிழ்நாடு அரசு. எந்த தற்குறியாவது இந்த தற்குறித்தனத்தை பண்ணுவாங்களா? இதனாலதான் நாம திராவிட முன்னேற்ற கழகத்தினரை தற்குறிகள் தற்குறிகள் சொல்றது காரணமே இதுதான். தமிழ வாழ வைக்கிறேன்னு சொல்லிட்டு சமஸ்கிருத சொல்லி ரூபாயை கொண்டு வந்து போடுறான். இதெல்லாம் பச்சை அயோக்கியத்தனம் இல்ல. அப்ப அந்த ரூபாய் குறியீடு என்பதை மீண்டும் கொண்டு வர வேண்டும். அது ஒரு தமிழனுடைய கண்டுபிடிப்பு. சர்வதேச அளவில் இந்த நாணயத்தை கொண்டு போய் சேர்க்கணும். அப்ப இந்திய நாணயத்திற்கு ஒரு அடையாளம் அப்படின்னாக்க இவ்வளவு நாள் நம்ம ஆர் எஸ் குறிப்பிட்டு இருந்தோம், ரூபாயை ஆங்கில வார்த்தையை தான் குறிப்பிட்டு இருந்தோம். இன்னைக்கு ரூபாய்ன்றது வந்து சமஸ்கிருத சொல்லு. அப்போ தமிழ் எங்க இருந்து வந்துச்சுங்க? எது எதுல தமிழ் படுத்தணுமோ அதுல தான் தமிழ் படுத்தணும். அப்ப நீங்க இதெல்லாம் நாங்க தமிழுக்கு அடைபிடிப்போம், அந்த அந்த ஒரு குறியீடு, அந்த தேவநாகரிக குறியீடு அதுதான் உங்களை உறுத்துது அப்படின்னாக்க நீங்க ஒன்னு ரெண்டு மூணு நாளே எழுதக்கூடாது. ஏன்னா ஒன்னு ரெண்டுக்கே தமிழ் வார்த்தைகள்லாம் இருக்கு, மூணுன்றதுக்கே தமிழ் வார்த்தைகளை குறிக்க எண்ணெய் குறிக்கக்கூடிய எண்கள்லாம் இருக்கு. அப்ப அதை தானே போடணும். அதை செய்யுமா இந்த திராவிட மாடல் அரசு?
அப்போ எவ்வளவு கீழ்த்தரமாக இவர்கள் வந்து இன்றைக்கு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள், முக்கியமான பிரச்சனைகளை திசை திருப்புவதற்கு எப்படியெல்லாம் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இதெல்லாம் ஒரு சாட்சி. அப்போ உண்மையான தமிழ் சொற்கள், பணத்திற்கு உண்மையான தமிழ் சொற்கள் என்னன்னாக்க காசு, பணம் என்பதுதான் உண்மையான தமிழ் சொல். இந்த ரூபாய் என்பது சமஸ்கிருத சொல். இது கூட தெரியாதவர்கள் இந்த பொம்மையின் ஆட்சியில அதிகாரிகளாக இருக்கிறாங்க, அமைச்சர்களாக இருக்காங்க. இது எங்க கொண்டு போய் நிறுத்துவானுங்க அப்படின்னு ஒண்ணும் புரியல. பொறுத்திருந்து பார்ப்போம் இவனுங்க எந்த முட்டு சந்தில போய் நிக்க போறாங்க அப்படின்னு. நன்றி.